கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் எல்லாருக்கும் எங்கள் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். சத்தியத்தை அறிவோம் என்னும் இந்த தொடர் மூலம் உங்கள் எல்லாரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த நாளிலும் நாவின் அதிகாரம் என்னும் தலைப்பில் நீதிமொழிகளின் புஸ்தகம் 18வது அதிகாரம் 21ஆம் வசனத்திலே மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறதை தியானிக்கலாம். தேவன் நம்மை அவருடைய சாயலாக உண்டாக்கினார். இந்த தேவ சாயலாக உண்டாக்கப்பட்ட மனுஷனுடைய சரீரத்திலே அநேக அவயவங்கள் இருக்கிறது. இந்த மனித சரீரத்திலே இரு உதடுகளுக்குள் மற்றும் பற்களுக்குள் வைக்கப்பட்ட எலும்பில்லாத ஒரு சிறிய அவயவம் தான் நம் நாவு. ஆனால் நம்முடைய தேவன் இந்த நாவுக்கு மாத்திரம் ஒரு மிகப்பெரிய அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். அந்த அதிகாரம் தான் என்ன? மரணம் மற்றும் ஜீவன் என்பதை நீதிமொழிகள் 16வது அதிகாரம் 24ஆம் வசனத்திலும் கூட சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நாவின் அதிகாரத்தை நாம் பார்க்கும்போது மரணம், அதாவது நரக அக்கினி, அதாவது நாவானது நம் ஆயுள் சக்கரத்தை கொளுத்து விடுகிறதாயும் நரக அக்கினியினால் கொளுத்தப்படுகிறதாயும் இருக்கிறது. அது எப்படி என்றால், நம் முழு சரீரத்தையும் கரைப்படுத்தி இரண்டாம் மரணமாகிய நரக அக்கினியிலே கொண்டு சேர்க்கிறது. இனி ஜீவன் அல்லது வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட பரம கானான். நமது நாவினால் நாம் தேவனை ஸ்தோத்திரிக்கிறோம், துதிக்கிறோம், நம்ம நாவினால் ஜெபிக்கிறோம், தேவனோடு உறவாடுகிறோம். நம் ஆத்மாவை இடுக்கண்களிலிருந்து விலக்கி காத்து நம்மை நித்திய ஜீவனுக்கு ஏதுவாக நம்மை வழி நடத்துகிறது. இன்னும் இனிய சொற்கள் தேன் கூடு போல் ஆத்துமாவுக்கு மதுரமும் எலும்புக்கு ஔஷதமுமாய் காணப்படுகிறது. பிரியமானவர்களே, உதாரணமாக இந்த நாவின் நன்மையை கவனிப்போமே ஆனால் கர்த்தருடைய பரிசுத்த வேதாகமத்தில் அப்போஸ்தலனாகிய யாக்கோபு எழுதியிருப்பது போல பாருங்கள், ஒரு பெரிய குதிரையை ஒரு சிறிய கடிவாளத்தினால் கட்டுப்படுத்துகிறார்கள். அடுத்தது பெரிய கப்பலை ஒரு சின்ன சுக்கானினாலே திருப்பப்படுகிறது. அதே போல நம் நாவும் நம் வாழ்க்கையின் திசையை ஜீவனுக்கு ஏற்ற திசையில் மாற்றும் சக்தி கொண்டது இந்த சின்ன சிறிய நாவு. மாறாக பல வருடங்களாக பராமரித்து பாதுகாக்கப்பட்ட பெரிய காட்டையே கொளுத்தி நாசமாக்கிவிட என்ன போதுமானது? ஒரு சின்ன நெருப்பு. இந்த சிறிய நாவும் ஒரு நெருப்பு போன்றது மற்றும் இது அநீதி நிறைந்த உலகம். இன்றைக்கு கூட பாருங்கள், எத்தனையோ தலைமுறைகளால் பாதுகாக்கப்பட்ட குடும்ப உறவுகள் உடைந்து போகிறது இந்த நாவினால். இதற்கு ஒரு சிறந்த உதாரணத்தை வேதாகமத்தில் காண்கிறோம். கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்து தேசத்திலிருந்து பாலும் தேனும் ஓடுகிற கானானுக்கு நேராக அழைத்து சென்றார். அவர்கள் எதிர்கொண்ட சோதனைகளை நாம் நினைவு கூறுவோம். எகிப்தியர்களின் ரதங்களையும் சேனைகளையும் கண்ட பொழுது மக்கள் தங்கள் நாவினால் முறுமுறுத்து, எகிப்திலே பிரேத குழிகள் இல்லை என்றோ வனாந்தரத்திலே சாகும்படி எங்களை கொண்டு வந்தீர் என்பதாக கேட்கிறார்கள். ஆனால் யோசுவாவும் காலேபும் தங்கள் நாவின் அதிகாரத்தை நேர்மறையாக அவர்கள் பயன்படுத்தி, கர்த்தர் நம்மேல் பிரியமாய் இருந்தால் இந்த தேசத்திலே நம்மை கொண்டு போய் பாலும் தேனும் ஓடுகிற அந்த தேசத்தை நமக்கு கொடுப்பார், கர்த்தருக்கு விரோதமாய் கலகம் பண்ணாதிருங்கள் என்று விசுவாச வார்த்தையை பேசினார்கள். பிரியமானவர்களே, இவ்வாறு ஒரே சூழ்நிலையில் நாவின் பயன்பாடு இருவேறு விதமான முடிவுகளை ஏற்படுத்தினது. ஒன்று மரணத்திற்கும் மற்றொன்று ஜீவனுக்கும் வழி நடத்தினது. இது நம் நாவின் அதிகாரத்தின் முக்கியத்துவத்தை மேலும் வலியுறுத்துகிறது. பிரியமானவர்களே, நாவை கட்டுப்படுத்தும் வழிகளை நாம் பார்ப்போமா? முதலாவது ஜெபம். கர்த்தாவே, என் வாயின் முன் காவல் வையும், என் உதடுகளின் வாசலை காத்துக்கொள்ளும் என்பதாக தாவீது ஜெபிக்கிறார். இனி தியானம். என் கன்மலையும் என் மீட்பருமாகிய கர்த்தாவே, என் வாயின் வார்த்தைகளும் என் இருதயத்தின் தியானமும் உமக்கு முன்பதாக பிரியமாயிருப்பதாக என்பதாக தியானம் பண்ணுகிறார்கள். இருதயத்தின் நிறைவினால் அவனவன் வாய் பேசும் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இனி பரிசுத்த ஆவியினாலே, அதாவது ஆவினாலே சரீரத்தின் செய்கைகளை அழித்தால் பிழைப்பீர்கள், ஜீவன் உண்டு என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் எச்சரிக்கையாய் விலக்க வேண்டிய நாவுகள் பல இருக்கிறது பிரியமானவர்களே. ஒன்று, பொய் பேசும் நாவு, இச்சகம் பேசும் நாவு, பெருமைகளை பேசும் நாவு, வஞ்சனைகளை செய்யும் நாவு, புறம் கூறும் நாவு, கபடு நாவு, இனி மாறுபாடுள்ள நாவு, புரட்டும் நாவு, இவ்விதமாக காணப்படுகிறது. நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நமது வார்த்தைகளுக்காக நாம் நியாயத்தீர்ப்பு நாளில் கணக்கு ஒப்புவிக்க வேண்டும் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். ஆகவே பிரியமானவர்களே, இன்று நாம் ஒரு தீர்மானம் எடுப்போமா? நமது நாவின் அதிகாரத்தை உணர்ந்து முன்குறிக்கப்பட்ட நாவுகளை நாம் அகற்றி நமது நாவை ஆனந்த சத்தத்தால் நிறைந்த நாவாக, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை அறிக்கை செய்யும் நாவாக, தேவனுக்கு மகிமை தரும் விதமான பக்தி விருத்தி ஏதுவான நல்ல வார்த்தை உண்டானால் அதையே கேட்கிறவர்களுக்கு பிரயோஜனம் உண்டாகத்தக்கதாக மாற்றுவோமா? கர்த்தர் தாமே இறங்கி உங்கள் எல்லாரையும் அளவில்லாமல் அதிகம் அதிகமாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.